அனைவருக்கும் வணக்கம். SRK நாட்கள் நகரும் யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் நான் மிக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளை ரக மரவள்ளி கிழங்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி அறுவடை பண்ணுறாங்க, அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வெள்ளை ரக தாய்லாந்து மரவள்ளி கிழங்குல 3 வெரைட்டி இருக்குதுங்க. ஒன்று வந்து இனிப்பு கிழங்கு ஒரு வகைங்க, மீதி ரெண்டும் கசப்பு கிழங்கு வகை. மூணுமே ஒரே மாதிரி வெள்ளை வெள்ளை தான் இருக்கும். இந்த தலையெல்லாம் வந்து ஆடு மாடு சாப்பிட்றதுக்கு உகந்தது இல்லைங்க. சாப்பிட்டா ஒரு மணி நேரத்தில் இறந்து விடும். அதனால் யாரும் சாப்பிட்றதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க இந்த தலையை. காலையில் 7 மணிக்கே அவங்க லாரியில் வந்துட்டாங்க. வரும்போதே எம்டி லோடு போட்டுட்டு தான் வந்தாங்க லாரிக்காரங்க. மொத்தமாக 12 பேர் வந்தாங்க. காலையில் 7 மணிங்கும்போது இங்கே லாரியோடையே வந்துட்டாங்க. இப்போ எப்படி பிடுங்குறாங்கன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெட்டி விட்ருவாங்க, பாதியோட வெட்டி வெட்டி ஓரமாக எடுத்து போட்டுருவாங்க. நம்ம காட்டில் பில்லுக்கு பஞ்சமே இல்லைங்க. வெட்டி விட்ட வரவு அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு 4 லைன் 3 லைன் பிடிச்சிக்குவாங்க. அப்படியே ஒவ்வொரு செட் செட்டாக எடுத்து எடுத்து போட்டே வருவாங்க. இந்த குச்சியிலேருந்து கிழங்கு வெட்டுறது வந்து லேடிஸ் வந்து வெட்டி விடுவாங்க. மழை பெய்யலாம் இது இழுக்கிறதே சிரமமாக இருக்குங்க. அப்படியே கிழங்கு உள்ளேயே நின்றுக்கும். உள்ளே நின்றுச்சுன்னா அந்த இடத்துல குச்சி வச்சு விட்ருவாங்க. நாம் அந்த இடத்துல ஒரு ஆள் போட்டுங்க மஞ்சள் கொத்து வச்சு பறித்து எடுத்து கொடுத்துருவோங்க. கொடுக்கலினாலும் அவங்க போயிடுவாங்க, லாஸ் நம்மளுக்கு தான். அதனால் ஒரு ஆள் போனாலும் பரவாயில்லைன்னு, கூலி போனாலும் பரவாயில்லைன்னு நம்ம ஒரு ஆள் போட்டு பறித்து கொடுத்துருவோங்க. மரவள்ளி கிழங்கை பொறுத்த வரைக்குங்க பாயிண்ட்டு தான் கணக்கு. 28 பாயிண்ட் வந்ததுன்னா ஃபுல் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து ரேட் ஃபிக்ஸ் வந்து 230 ரூபாயின்னு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 28 இன்ட்டு 230 நம்மளுக்கு ஒரு டன்னுக்கு வந்து 6440 ரூபா வருங்க. இதில் வந்து ஒரு டன்னுக்கு 50 கிலோ வெயிட் கழிப்பாங்க, மண் கழிவு கழிப்பாங்க. அதுக்கப்புறம் லாரி வாடகை, ஆள் கூலி எல்லாம் சேர்த்து 1440 ரூபா கழிச்சிட்டு நம்மளுக்கு 5000 கைக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ஜென்ட்ஸ் வெட்டி போட்டு பிடுங்கி போட போடாங்க, லேடிஸ் வந்து அப்படியே அரைக்கி விட்டே வருவாங்க கிழங்க. நம்மளுக்கு பில்லுக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க. கிழங்கு வருதோ இல்லையோ நல்லா பில்லு நல்லா வந்துடுங்க நம்ம காட்டை பொறுத்த வரைக்கும். மத்தியானம் 1 மணிங்கும்போது எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. அப்புறம் சாப்பிட்டு வந்து 2 மணிக்கு மேலே லோட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
லேடிஸ் கிழங்கு வளைச்சி கொடுப்பாங்க, ஜென்ட்ஸ் கொண்டு போய் கொட்டுவாங்க. இது டோர் சைடில் மட்டும் அடுக்கிட்டு வருவாங்க. அப்புறம் கம்பிக்கு மேலே போனாலும் சுற்றி அடுக்கி படுதா போட்டு இறுக்கமாக கட்டிடுவாங்க. 6 மணிங்கும் போது நல்லா இறுக்கி கட்டி எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. அடுத்தது வந்து வேபிரிட்ஜ் போய் எடை போட்டு நம்ம அந்த லாரி கூட ஆதார் கார்டும் பேங்க் பாஸ்புக்கும் கொடுத்துடணுங்க. ஒரு நாளில் நம்மளுக்கு பில் செட்டில் பண்ணிடுவாங்க. வேபிரிட்ஜ் வர்றதுக்கே நம்மளுக்கு டைம் 8:50 ஆகிடுச்சுங்க. இங்கே வந்துட்டு நைட்டே அன்லோட் பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி 15 டன் கிட்ட வந்துருக்குதுங்க. Thank you for வாட்சிங்.